Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, சீனாவை India எதிர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நண்பர்களே, உலகத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் India மிக சிறந்த வல்லரசு நாடாக ஆக வேண்டுமானால் உலக நாடுகள் அனைத்துமே India வை மதிக்க வேண்டுமென்றால், India வை ஆலோசிக்க வேண்டுமென்றால் நாம் எதற்கும் பயப்படாத மிக சிறந்த நாடாக ஆக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இதன் காரணமாக நாம் சீனாவை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ சற்று நீளமாக அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம். India வின் மீது தேசப்பற்றுள்ள நண்பர்கள் தயவுசெய்து Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலை கடைசி வரை பார்த்திடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நேயர்களே, வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சீனாவில் திரு ஷி ஜின்பிங் அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றிலிருந்து India விற்கு அவர் அதிகமான தாக்குதலையும் சிரமங்களையும் ஆக்ரோஷத்தையும் அவர் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு காலத்தில் சீனாவிற்கு பயந்து கொண்டிருந்த நம்ம நாடு சீனா அது கூறிவிடுமோ இதை செய்து விடுமோ என்ற எண்ணத்தில் எதுவுமே சீனாவுக்கு எதிராக செய்யாமல் இருந்தது. அதன் காரணமாக சீனாவுக்கும் India விற்கும் இடையே எந்த விதமான போரும் நடக்காமல் India பார்த்து கொண்டது. ஆனால் தற்போது அந்த நிலை தொடர்வதாக தெரியவில்லை நண்பர்களே. பேர்ல் ஆஃப் ஸ்ட்ரிங்ஸ் என்று தமிழில் முத்துக்களின் சரம் என்று அழைக்கப்படக்கூடிய அளவில் India வை சுற்றி சீனா முக்கியமான தனது நட்பு நாடுகளிடெல்லாம் வேண்டிய இடத்தை பெற்று அந்த இடத்திலெல்லாம் தன்னுடைய இராணுவ தளத்தை அமைத்து வருகிறது. இது India விற்கு அதிக அளவில் சிரமத்தை கொடுப்பதற்கும் தேவைப்படும் போது India வை தாக்குவதற்கும் இந்த மாதிரியான முத்துக்களின் சரம் என்று அழைக்கக்கூடிய அந்த முக்கியமான பகுதிகளில் எல்லாமே சீனா தனது இராணுவத்தை பலப்படுத்தி வருகிறது நண்பர்களே. இது India விற்கு பெருத்த எச்சரிக்கையாக India கருதுகிறது. அது மட்டும் இல்லாமல் Pakistan உக்கு வேண்டிய அனைத்து வகையான உதவிகளை செய்வதோடு நேபாளம், Srilanka, பங்களாதேஷ் போன்ற நாடுகளையெல்லாம் India விற்கு எதிராக செயல்படும்படி அதை தூண்டி வருகிறது. மேலும் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் உல்பா தீவிரவாதிகள், என்எஸ்சிஎன் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதிகள், இவர்கள் எல்லாமே மியான்மரில் இருந்து கொண்டு நமது இந்தியாவிற்கு எதிராக செயல்படுகின்றன. இவர்களையும் ஆயுதங்கள் வழங்கி சீனா இந்தியாவிற்கு எதிராக தூண்டிவிட்டு வருகிறது நண்பர்களே. வங்காளதேசத்தை பயன்படுத்தி இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிடமிருந்து பிரிப்பதற்கான முயற்சியிலையும் சீனா ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. ஆகவே இவ்வகையில் நமக்கு வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் சீனா செய்து கொண்டு வருவதால் நாம் சீனாவை கட்டாயம் எதிர்த்து போரிட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. சீனாவை கட்டாயம் எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. சீனாவில் ஏற்கனவே பல உள்நாட்டு பிரச்சனைகள் நடந்து வருகின்றன. திரு ஷி ஜின்பிங் அவர்களை பிடிக்காமல் அந்நாட்டின் முக்கிய சீன இராணுவ ஆணையத்தின் துணைத் தலைவராக இருந்த திரு ஜாங் யுக்ஷியோ என்பவர் திரு ஷி ஜின்பிங் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். தற்போது சீனாவின் கட்டுப்பாடு முழுவதுமே திரு ஜாங் அவர்களின் தலைமையில் இருப்பதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே இந்த நிலையை பயன்படுத்தி India சீனாவிற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. எப்போதெல்லாம் இந்தியாவிற்கு எதிராக இந்தியாவின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிட்டு, இந்தியாவிற்கு அண்டை நாடுகளின் விவகாரங்களில் தலையிட்டு நமக்கு பெரும் பிரச்சனைகளை எப்போது சீனா ஏற்படுத்துகிறதோ அதை நாம் முன்னுதாரணமாக கொண்டு நாமும் சீனாவில் உள்நாட்டு பிரச்சனைகளில் தலையிட்டு அதற்கு வேண்டிய சிரமங்களை நாம் கொடுத்தாகக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம் நண்பர்களே. India தனது பலவீனமான பழங்காலத்து அணுகுமுறையை விட்டுவிட்டு தற்போதைய புதிய அணுகுமுறையை அது கையாள தொடங்கியுள்ளது. நமது நாட்டின் வடக்கு பகுதியில் உள்ள திபெத் பகுதியானது ஒரு காலத்தில் சீனாவினால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு தன்னுடைய நாட்டின் ஒரு பகுதி என்று அதை கூறி வருகிறது. திபெத்தில் இருந்த தலாய் லாமா அவர்கள் நம்ம இந்தியாவிற்கு வந்து இங்கு பல வருடங்களாக தஞ்சம் போது இங்கு குடியேறி இருக்கின்றார். தற்போது அவருக்கு தொண்ணூறு வயதிற்கு மேல் ஆகிவிட்டதால் அவர் தர்மசாலாவின் முக்கிய பொறுப்புகளையும் தலைமை பொறுப்புகளையும் பிற நபரிடம் ஒப்படைக்க விரும்புகின்றார். அந்த நோக்கத்தில் அவர் கூறும்போது, ஃப்ரீ கண்ட்ரி, சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலிருந்து இதன் அடுத்த தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று அவர் தெரிவித்தார். ஆனால் சீனா சீன அரசுதான் தர்மசாலாவின் தலைவரை தேர்ந்தெடுக்கும், சீனாவிற்குத்தான் அந்த உரிமை உண்டு என்று கூறி வருகிறது. ஆனால் நமது India அதை எதிர்க்கும் வகையில் தலாய் லாமா கூறுவதுதான் சரி, அவர் விருப்பப்படிதான் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சீனாவுக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளார் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அருணாச்சல பிரதேசத்தின் முதல்வர் திரு பிரேமா காண்டு அவர்கள் என்ன தெரிவிக்கின்றார் என்றால், எங்களது நாட்டின் வடபகுதியில் உள்ள எல்லை திபெத் எல்லைதான். சீனாவிற்கு எங்களுக்கும் எந்த எல்லையும் கிடையாது. திபெத் ஒரு தனி நாடு. திபெத்திற்கும் எங்களுக்குத்தான் எல்லை இருக்கின்றதே ஒழிய சீனாவிற்கும் எங்களுக்கும் எந்த இடத்திலும் எல்லை இல்லை என கூறி அவர் திபெத்தை ஒரு தனி நாடாக கருதி அறிக்கை வெளியிட்டுள்ளார் நண்பர்களே. அதே போன்று தற்போது திரு தலாய் லாமா அவர்களின் பிறந்த நாளிற்கு நமது பிரதமர் அவர்கள் ஹேப்பி பர்த்டே என்று வாழ்த்து தெரிவித்துள்ளார் நண்பர்களே. மேலும் தலாய் லாமாவின் பிறந்த நாளில் அருணாச்சல பிரதேசத்தின் முதல்வர் திரு பிரேமா காண்டு மற்றும் நமது இந்திய அமைச்சர் ரிஜிஜு ஆகியோர் உடன் சென்று கலந்துள்ளனர். இந்த வகையிலும் சீனாவிற்கு பெருத்த சங்கடங்களை நமது India கொடுக்க ஆரம்பித்துள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது இந்திய விமானப்படையின் விமானத்தில் தலாய் லாமா அவர்கள் லேக் பகுதிக்கு சென்று அங்கு உள்ள முக்கியமான பகுதிகளையும் எல்ஏசி என்று சொல்லக்கூடிய லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியையும் அவர் பார்வையிட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. சீனா ஆக்கிரமித்துள்ள திபெத் இந்தியாவின் வடபகுதியில் உள்ளது. Pakistan இன் வடகிழக்கு பகுதியில் சின்ஜியாங் உள்ளது. சீனாவின் வடக்கு பகுதியில் இன்னர் மங்கோலியா என்ற மங்கோலியாவின் ஒரு பகுதியையும் சீனா ஆக்கிரமித்துள்ளது. திபெத்தை தவிர சின்ஜியாங் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இது Pakistan இன் கில்ஜிட் பால்டிஸ்தானை ஒட்டியுள்ள ஒரு பகுதியாகும். இது ஒரு காலத்தில் உத்தரகுரு என்று அழைக்கப்பட்டதாகவும் இதற்கு கிழக்கு துர்க்மெனிஸ்தான் என்ற ஒரு பெயர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த பகுதியானது ஒரு காலத்தில் பாண்டவர்களால் ஆளப்பட்டதாகவும் இது இந்தியாவிற்கு மிக நெருக்கமான ஒரு பகுதி என்றும் கூறப்பட்டு வருகிறது நண்பர்களே. இங்கிருந்து காஸ்கர் என்ற பகுதியிலிருந்து அக்சைச்சன் என்று சொல்லக்கூடிய Pakistan சீனாவிற்கு வழங்கிய இந்தியாவின் பகுதி வழியாக திபெத்தில் உள்ள லாசா வரை ஒரு பெரிய நெடுஞ்சாலை வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சின்ஜியாங் பகுதியில் உள்ள உய்கூர் முஸ்லிம்களை சீனா பல வகைகளில் கொடுமைப்படுத்தி அவர்களை அடிமையாக வைத்துள்ளது. அவர்கள் தனிநாடு கோரி தங்களது கோரிக்கையை பல வருடங்களாக அவர்கள் போராடி பெறுவதற்காக முயன்று வருகிறார்கள். அவர்களுக்கு இந்தியாவும் சற்று உதவி செய்து வருகிறது. ஆகவே அவர்கள் இந்த காஸ்கர் முதல் லாசோ வரை உள்ள சாலையை நாம் தடுப்பதன் மூலம் அக்சைசின் வழியாக Pakistan இற்கு சீனா வருவதை தடுப்பதற்கும், பலூச்சிஸ்தான் பகுதியில் தற்போது அப்பகுதி மக்கள் போராட்டம் செய்து வருவதால் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையிலும் இந்த சாலையை தடுப்பதன் மூலம் பலுச்சிஸ்தான் பகுதி மக்களுக்கும் அது ஒரு உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திபெத்திற்கு அவர்கள் வருவதும் குவாடர் பகுதிக்கு வரக்கூடிய கரகோரம் என்று சொல்லக்கூடிய சீனாவிலிருந்து வரக்கூடிய Pakistan வழியாக குவாடர் என்ற துறைமுகத்திற்கு வரக்கூடிய அந்த நெடுஞ்சாலையையும் இது தடுக்கக்கூடிய ஒரு வகையாக அமையும். ஆகவே நாம் இந்த உய்கூர் முஸ்லிம்களுக்கும் திபெத் மக்களுக்கும் நாம் ஆதரவளிக்கும் வகையில் நமது India தற்போது சீனாவிற்கு எதிராக செயல்படுவதாக தெரிய வருகிறது நண்பர்களே. நமது நாட்டின் பாதுகாப்பை கருதி சீனாவுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்னாம் ஆண்டில் திபெத் பகுதியினை சீனா கைப்பற்றிய போது சீனா வீரர்களுக்கு சுமார் நானூறு மெட்ரிக் டன் அரிசியை அப்போது இருந்த பிரதமர் திரு நேரு அவர்கள் அனுப்பி சீனாவிற்கு உதவி செய்தார். ஆனால் அதற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நமது இந்தியாவின் முதுகில் குத்துவது போன்று இந்தியாவின் மீது சீனா படையெடுத்து முக்கியமான பகுதிகளை அதை பிடித்து கொண்டு இன்று வரை தனது நாட்டைச் சேர்ந்த பகுதி என்று கூறி வருகிறது. இந்தியாவின் வடகிழக்கு பகுதி மற்றும் வடக்கு பகுதிகளில் உள்ளே நுழைவதற்காக சீனா பல வழிகளில் முயன்று வருகிறது. லடாக்கின் கிழக்கு பகுதியை தனக்கு சொந்தம் என்றும், அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள பகுதி முழுவதும் தனக்கு சொந்தம் என்றும் கூறி வருகிறது. லடாக்கின் சில பகுதிகளை சீனா பெயரில் அது மொழிபெயர்த்து சீனா மொழியில் அது பெயரிட்டு வருகிறது. இவ்வாறு இந்தியாவிற்கு எதிராக பல வழியில் செயல்பட்டு வரும் சீனாவை ஒடுக்குவதற்காக India மிக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்காக தற்போது சின்ஜியாங் உய்கூர் முஸ்லிம்களுக்கும் திபெத்திற்கும் ஆதரவளிக்கும் வகையில் தற்போது தனது செயலை மாற்றியுள்ளது நண்பர்களே. இந்த எல்லை பிரச்சனையை அது தீர்க்காமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலிருந்தே இதோ தீர்க்கிறேன் அதோ தீர்க்கிறேன் என்று கூறிக்கொண்டு எல்லை பிரச்சனையை தீர்க்காமல் அடிக்கடி அதை கிளப்பிக்கொண்டு இந்தியாவை பல வருடங்களாக சீனா அச்சுறுத்தி வருகிறது. ஆனால் இந்த அச்சுறுத்துதல் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய காலம் இந்தியாவிற்கு மிக விரைவில் India இந்த கருத்தை சீனாவிடம் தெரிவிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது நண்பர்களே. தற்போது நடந்த சிந்தூர் போரில் Pakistan இற்கு ஆதரவாக ஆயுதங்களை வழங்கியதோடு தொழில்நுட்பங்களை வழங்கியதோடு செயற்கைக்கோள் இன்ஃபர்மேஷன் விவரங்களையும் Pakistan இற்கு வழங்கி Pakistan இந்தியாவின் மீது போரிடுவதற்கு சீனா உதவி செய்து வந்தது. இவ்வாறு தொடர்ந்து Pakistan உடன் India போரிட்டு கொண்டே இருக்கட்டும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி இந்தியாவிற்கு பெருத்த தலைவலியும் பெருமளவிலான செலவினையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை சீனா உருவாக்கி வருகிறது நண்பர்களே. ஆகவே இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்காக நாம் தொடர்ந்து சீனாவை எதிர்த்து போரிட வேண்டிய எதிர்த்து செயல்பட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன் இரண்டாவது அறிகுறியாக மியான்மரில் செயல்பட்டு வந்த National Communist Council of Nagaland என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் மீது மற்றும் உல்ஃபா அமைப்பின் மீது நமது இந்திய இராணுவம் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி அதன் முக்கியமான தலைவர்களை கொன்றதாக கூறப்படுகிறது நண்பர்களே. ஆனால் இந்திய இராணுவம் இந்த கருத்தை மறுத்துள்ளது. நமது நாட்டிலிருந்து ட்ரோன்களை அனுப்பி மியான்மரில் உள்ள அங்கு தளங்களை அமைத்து நம்ம நாட்டிற்கு எதிராக செயல்பட்டு வந்த உல்ஃபா தீவிரவாதிகள் மற்றும் என்எஸ்சிஎன் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதிகள் அமைப்பு அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது.
அதே போன்று சீனா தனது நட்பு நாடுகளாக கருதக்கூடிய பங்களாதேஷ், நேபாளம், Srilanka ஆகிய நாடுகளை தூண்டிவிட்டு நமக்கு எதிராக செயல்பட முயற்சித்து வருகிறது. இந்த நாடுகளும் சற்று பயத்தில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுள்ள நண்பர்களே. இந்தியாவுக்கு எதிராக Srilanka வோ பங்களாதேஷோ நேபாளமோ தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் இந்தியாவிலிருந்து அந்த நாட்டில் முக்கியமான இடங்களை தாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடும். முன்னால் இருந்த India இது கிடையாது. சீனா பக்கம் செல்லலாம், சீனா மிக சிறந்த நாடு, படைபலம் மிக்க நாடு, இந்தியாவை எதிர்த்து செயல்படக்கூடிய நாடு என்றெல்லாம் இந்த நாடுகள் கருதி கொண்டிருந்தால் அவை அந்த கருத்தை நீக்கிவிட வேண்டும் என்பதுதான் தற்போதுள்ள நிலை. அவை தொடர்ந்து சீனா பக்கம் செல்வதால் எந்த விதமான பிரச்சனையும் இந்தியாவிற்கு இல்லை. ஆனால் சீனா பக்கம் சென்று கொண்டு இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நிலையை அந்த நாடுகள் எடுக்குமானால் அவர்களை இந்தியாவில் இருந்து கொண்டே தாக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை அந்த நாடுகள் தற்போது கண்டு கொண்டுள்ளன, கண்டுகொள்ள வேண்டும் என்று India விரும்புகிறது நண்பர்களே. ஏனென்றால் மாலைத்தீவின் அதிபர் திரு முகமது முய்சு அவர்கள் பதவியேற்றவுடன் உடனே India வெளியே வர வேண்டும் என்று கூறியதோடு சீனா பக்கம் சென்று சீனா ஏராளமான உதவிகளை செய்யும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தது. ஆனால் சீனா எதுவுமே செய்யவில்லை. அதே போன்று United Arab Emirates, Saudi Arabia போன்ற நாடுகள் எல்லாம் மாலைத்தீவிற்கு உதவி செய்யும் என்று அந்த நாடுகளிடம் உதவியை கேட்டு பார்த்தது மாலைத்தீவின் அதிபர் முகமது மூசி அவர்கள். அந்த நாடுகளும் கண்டுகொள்ளவில்லை. ஆகவே ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்பாக மீண்டும் அவர் தனது நிலைமையை உணர்ந்து கொண்டு India வந்து நமது பிரதமர் அவர்களை பார்த்து மிக முக்கியமான நிதி உதவிகளை அவர் பெற்று சென்றார் நண்பர்களே. தற்போது இந்த மாதம்
ஜூலை இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறு.
ஆகிய தேதிகளில் நமது பிரதமர் மாலைத்தீவிற்கு சென்று அந்த நாட்டின் அறுபதாவது சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு முக்கியமான திட்டங்களில் கையெழுத்திட உள்ளார் நண்பர்களே. ஆகவே India மாலத்தீவிற்கு மிக மிக முக்கியம். சீனாவை நம்பியோ அமெரிக்காவை நம்பியோ ஜப்பானை நம்பியோ மாலத்தீவு இருக்க முடியாது என்பதை உணர்ந்த அந்த நாடு தற்போது இந்தியாவிடம் சரணடைந்துள்ளது. India பக்கம் இருப்போம் என்ற ஒரு நிலையை அது எப்போதே எடுத்துவிட்டது நண்பர்களே. அதே போன்று Srilanka வும் அந்த நிலையை தற்போது எடுத்துள்ளதாக தெரிகிறது. India பக்கம்தான் இருக்க வேண்டும், சீனா பக்கம் சென்றால் நாம் இனியும் அழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்ற ஒரு கருத்தினை Srilanka எடுத்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஆனால் விவரம் தெரியாத, எந்தவித அனுபவமும் இல்லாத, அரசியல் அனுபவமும் இல்லாத முகமது யூனுஸ் அவர்கள் வங்காளதேசத்தில் ஆடு ஆடு என்று ஆடிக்கொண்டிருக்கின்றார். அவர் Pakistan இடம் சென்று சீனாவிடம் சென்று தனக்கு வேண்டிய உதவிகளை தாருங்கள், தனது படைபலத்தை பெருக்குங்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டு ஏதோ சிறுபிள்ளைத்தனமாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்தியாவில் இருந்து கொண்டு வங்காளதேசத்தை ஒன்று விடாமல் அழிக்கக்கூடிய சக்தி இந்தியாவிற்கு இருக்கிறது. ஆனால் India அதை செய்யாது. ஆனால் இந்தியாவை அதிக அளவிற்கு
கோபப்படுத்தினால்
சீனாவுடன் சேர்ந்து கொண்டு வங்காளதேசம் அழியக்கூடிய நிலைமை ஏற்படும் என்பதை வங்காளதேசமும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நேபாளமும் தான் ஒரு இந்து நாடு என்று கூறிக்கொண்டு சீனாவிடம் சென்று வேண்டிய உதவிகளை பெற்றுக்கொண்டு வருகிறது. இந்த உதவிகள் எல்லாம் வங்காளதேசமும் நேபாளமும் பெறக்கூடிய அந்த உதவிகள் எல்லாம் இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளில் தீவிரவாதிகளை உள்ளே அனுமதிப்பதற்கும் வேண்டிய பொழுது கண்காணிப்பு பணிகளை India தொடர்பாக செய்து சீனாவிற்கு வேண்டிய தகவல்களை கொடுப்பதற்கும் இந்த நாடுகள் முயற்சி மேற்கொள்கின்றன. ஆகவே இந்தியாவிற்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நாடுகளாக நேபாளமும் வங்காளதேசமும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த நாடு மிக அதிக அளவிலான தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதனை அந்த நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. நண்பர்களே நண்பர்களே தற்போது இதை பார்த்து பயந்து கொண்டு நேபாள் நாட்டின் பிரதமர் திரு ஒலி அவர்கள் இந்த மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டு நமது பிரதமர் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, நாம் எந்த நாட்டையும் மிரட்டுவதில்லை. ஆனால் மிரட்டும் வகையில் அந்த நாடுகளை தாக்கும் அளவிற்கு அந்த நாடுகள் நடந்து கொண்டால் வேறு வழி இல்லாமல் இந்தியாவின் பாதுகாப்பை கருதி அந்த நாடுகளை தாக்க வேண்டிய நிலைக்கு அந்த நாடுகளே தள்ளுகின்றன என்பதனை அந்த நாடுகள் புரிந்து கொள்ளக்கூடிய ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே.
சூழ்நிலை
ஆகவே நண்பர்களே, சீனா செய்யக்கூடிய அனைத்து விதமான தவறுகளையும் நமது வெளியுறவுத்துறை அமைச்சகமும் நமது இராணுவ அமைச்சகமும் நேரடியாகவே திரு ஷி ஜின்பிங் அவர்களிடமும் அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வாங் யாகி அவர்களிடமும் நேரடியாகவே கூறப்பட்டு வருகிறது நண்பர்களே. ஆகவே ரஷ்யா, சீனா, India ஆகிய மூன்று நாடுகளை சேர்ந்து ரிக் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தலாம் என்று ரஷ்யா தொடர்ந்து முயன்று வருகிறது. அதற்கு சீனா சரி என்று கூறியுள்ளது. ஆனால் India அதற்கு இனியும் எந்த விதமான பதிலும் கூறவில்லை நண்பர்களே. அமைதியாக இருந்த சீனா ரெண்டாயிரத்தி இருபதில் நம் மீது கல்வான் பகுதியில் படையெடுப்பதற்கு முயன்றதும், Pakistan இற்கு ஆதரவளித்து நம்ம நாட்டின் மீது போர் தொடுக்க அனுமதித்ததும், யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் அமைப்பில் தீவிரவாதிகளை தடை செய்வதற்கு India முயன்ற போது அதையெல்லாம் வீட்டோ அமைப்பின் மூலம் தடை செய்வதற்கு Pakistan இற்கு பல வகையில் சீனா முயன்று வருவதும், நம்ம நாட்டிற்கு எந்தெந்த வகையில் சிரமங்கள் ஏற்படுத்தப்படுமோ அந்த வழிகளெல்லாம் நமது எல்லை பகுதியில் உள்ள நாடுகளை தூண்டி வருவதும், எல்லை பகுதியில் உள்ள போராளிகள் அமைப்புகளுக்கு வேண்டிய ஆயுத உதவிகளையும் நிதி உதவிகளையும் செய்து வருவதும் சீனாவை நம்ப முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இதோ படையை விலக்கிக் கொள்கிறேன் என்று கூறிக்கொண்டு கல்வான் பகுதியில் டெப்சாங் மற்றும் டெம்சோக் ஆகிய பகுதிகளில் இனியும் தனது படையை அது சரியாக விலக்கிக் கொள்ளவில்லை. ஆகவே சீனாவை நம்புவதாக இல்லை நண்பர்களே. முன்னால் இருந்த India இது கிடையாது. தற்போது India வளர்ந்துவிட்ட நாடு. சீனாவை எதிர்த்து போரிட்டு சீனாவை வெல்லக்கூடிய ஒரு நிலையில் உள்ள நாடு நண்பர்களே. ஆகவே சீனாவை எதிர்த்து செயல்படுவதென India முடிவெடுத்து விட்டதாகவே தெரிய வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam யூடியூப் சேனல் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.